அறிஞர் பிறந்தது நமக்காக, ஆற்றல் வளர்வது நமக்காக.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம். நான் பேச தமிழ் மூன்றெழுத்து, தமிழ் தர குரல் மூன்றெழுத்து, குரல் தர மனம் மூன்றெழுத்து, மனம் தர காதல் மூன்றெழுத்து, அந்த காதலால் விளைய மழலை மூன்றெழுத்து, மழலைக்கு தேவையானது அறிவு மூன்றெழுத்து. அறிவாற்றல் மிகுந்த இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டவர் சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து சத்துவன் என்று பெயர் பெற்று மிக சீரு சிறப்போடு அழகே
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ.
முப்படை தளபதி ராஜநாகத்தை பெருமாள் என்று வாழ்த்த வேண்டும். இளவரசரே, உங்களை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
பெற்றெடுத்த தந்தை நாட்டுடைய மாமன்னர் அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவு.
சைலண்ட்.
அப்படி புறப்பட்டு வாருங்கள்.
ஆமா, புறப்பட்டு வா.
ஏண்டா ஏண்டா உனக்கு என்னடாச்சு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
வயசான நேரத்துல அப்படியே
அப்ப என்ன ரெண்டு போனா போட ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
மன்னா, இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்.
உன்னோட மூத்த மகன் வந்து கொண்டே இருக்கின்றான். அத பாருங்க.
அப்பா அப்பா பாசம் என்றால் ஒரு வழி பாசமலர் பூ ஆ பாசம்
பாசம் என்னும் நூல்வழி வந்து பாசமலர் பூத்தோம். வானும் அழகில் வந்ததுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாட வேண்டும் காவிய சென்று அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறா. வாழ்வோம் ஒன்றாய், நாம் வாழ்வோம் ஒன்றாய். வீதி எங்கும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீடும் எங்களை நம்பி நாங்கள் தானே தம்பி.
நாடும் வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே நல்ல
நாடு வீடும் எங்களை நம்பி நாங்கள் தானே தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயம் வாழ்வோம் ஒன்றாய், நாம் வாழ்வோம் ஒன்றாய்.
ஆ, உனது மகனுக்கு வாழ்த்துங்களப்பா.
சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்து.
தத்துவா, இன்று போல் இன்று நல்ல முறையில் வாழ்ந்திருக்க வேண்டும் மகனே.
அப்படியா?
மனதார வாழ்த்துகிறேன்.
அப்பா, அம்மா எதற்காக என்ன விரலோடு அழைத்து?
உன்னை அது சீக்கிரமாக அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
இந்த நாடு தழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும், நாட்டு மக்களுக்கு புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதற்காக நான் காசி யாத்திரை செல்ல போகின்றேன்.
அப்படியா?
நான் சென்று வரும் வரை இந்த நாட்டுக்கு நீ தற்காலிக மன்னனாக பொறுப்பேற்று ஆட்சி செய்ய வேண்டும்.
வரை அப்படியா?
தற்காலிக மன்னன் தளபதியாரே,
மன்னா சொல்லுங்கள் மன்னா.
இந்த நாட்டுக்காக எவ்வளவோ உழைத்தவர் நீ.
ஆமா மன்னா, ஆமா மன்னா.
எதிரிகளை விரட்டி விரட்டி வேட்டையாடியவர்.
உங்கள் திருக்கரத்தால் என்னுடைய மகனுக்கு மணி
நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி. இதனால் முதல்ல நாட்டுடைய மாமன்னர் நாட்டு மக்களை இரு விழாவில் பார்த்து யாதொரு குறையும் இல்லாமல் அப்படி இருந்த போது நாட்டுடைய மாமன்னருக்கு என்ன மரியாதை கொடுத்தீர்களோ அப்படி இருந்த போது நாட்டுடைய மாமன்னர் காசி யாத்திரை செல்கிறார். தற்காலிக மன்னனாக மூத்த மகன் தத்துவனுக்கு மணிமகுடம் தளபதி கருத்தாலை உரைத்து விட்டார். இப்போதே மணிமுடி சூட்டுகிறேன். நாட்டுடைய மாமன்னர் தத்துவன்.
அப்பா, யார் இவன்? காலால் இடுவாரை கரத்தால செய்யக்கூடியவன்.
என்னங்க இது?
கல்லு முள்ளு மெரிப்பது என்ன?
செருப்பு.
இவன் யார்? இரு ஜாதிக்கு பிறந்தவன். இத்தாலி நாட்டுல தக்காளி வியாபாரம் செய்தான். நல்ல குணத்தை பார்த்து அவனுக்கு தளபதியார் பட்டத்தை கொடுத்தீர்களே, அதை வைத்து நல்ல முறையில் இருக்காமல் இப்பேற்பட்ட பதவிக்கு ஆசைப்படலாமா?
அதற்காக இப்படி அவமானம் செய்வது யாருடா
தகுதி தகுதி கிடையாதப்பா.
அவர் யார்?
அவர்?
நம் நாட்டுக்காக அரும்பாடுபட்டவர், எத்தனையோ எதிரிகளை விரட்டி விரட்டி வேட்டையாடியவர். அவரை இழிவாக பேசுவதை ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவரிடத்தில் மன்னிப்பு.
அப்பா, நீங்கள் யார்? பெற்றெடுத்த தந்தை. நீங்கள் இருவரும் எனக்கு மணிமுடி சுட்டுங்கள், சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
தந்தையின் கரத்தால் தானே உனக்கு மணிமுடி சுட்ட வேண்டும்.
ஆமாம்
முதலில் தளபதியார் இடத்தில் மன்னிப்பு கேள், பிறகு தந்தையின் கரத்தால் மணிமுடி சுட்டுக்கொள்.
அப்பா, அதுதான் என்னால் முடியாது.
ஏய், நான் சொல்ற மன்னிப்பு கேள்றா.
அப்பா, அம்மா, உங்கள் விருப்பப்படி தளபதியாரிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன். தளபதியாரே, தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
ஐயோ இளவரசே, பெரிய வார்த்தை பேசக்கூடாது. நீங்கள் சின்னம் சிறு வயதா இருக்கும் போது அருமையில அழுது விழும்போது என் மார்பு தோல் மீது தட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்தவன் தளபதி. அப்படி இருந்த போது அருமையில நீங்க பேசிய வார்த்தை அப்போதே மறந்து விட்டேன். அனைவரும் என்னை மன்னிக்க வேண்டும்.
பார்த்தாயடா, இப்படிப்பட்ட நல்ல மனிதரை போய் அவமானப்படுத்துகிறாயே. இப்போதாவது புரிந்து கொள் யார் நல்லவர் என்று.
புரிந்து கொண்டேன் அம்மா.
ஆகட்டுக்கு
இந்நாட்டின் மன்னன்
வாழ்க தமிழ்நாட்டு மன்னர் வாழ்க! தமிழ்நாட்டு மன்னர் வாழ்க! வாழ்க தமிழ்நாட்டு மன்னர் வாழ்க!
தத்துவா, நம்முடைய நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அநியாயங்கள் எங்கு நடந்தாலும் அதை தட்டி கேட்டு அவர் அவருக்கு சேர வேண்டிய தண்டனை கொடுக்க வேண்டிய கடமை உன்னை சார்ந்தது.
அப்பா, கண் இமை எப்படி காக்கின்றதோ அத்தனை போல் நாட்டு மக்களை காப்பது என்னுடைய கடமை அப்பா.
கடமையாக இருக்கட்டும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.
சென்று என்னடா,
ஐயா சொல்லுங்கள் ஐயா. ஆமாங்க ஐயா.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஐயா தோற்றம் எப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, என்னடா?
ஐயா மாமுனி செம்முனி மாதிரி இருக்குது.
டேய், என்னடா வாமுனி என்னது செம்முனி என்ன?
என்ன
என்னடா விளக்கமாக சொல்ல வேண்டும்.
ஐயா உக்காங்கிற மாதிரி வாமுனி, அதோ இது வாமுனி, அதோ நிக்கிறான் பாரு ஒரு தம்பி அவன் செம்முனி, இதோ நிக்குது பாரு ஜடாமுனி.
யாரு? யாரு ஜடாமுனி?
ஜடாமுனி.
தளபதி யாரோட ஜடாமுனி? அரு கட்டண.
ஐயா தோற்றம் எப்படி தெரியுமா?
எப்படி?
கிளி கொஞ்சுது நாய் நக்குது.
டேய், அது என்னடா கிளி கொஞ்சுது நாய் நக்குது?
ஆமாங்க. இல்லைங்க, காலையில அந்த வீட்டுல ஒரு கத்தி வாங்கி போய் வேலிக்கத்தான் தோப்பு போய் வேலிக்கத்தான் கொம்பு வெட்டின்னு வந்து நல்லா மொனைய கூரா சீவிட்டு சூத்துல சொருவிட்டு புது வீடு எங்க கட்டி வச்சீங்கன்னா எதுவுமே நிக்க வச்சா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கா?
அருமையா இருக்குது.
அப்படியா? அருகட்டனு புறப்பட்டு விட போல.
ஏய் ஏய்,
அவனு போய் அடியா, செருப்புன்னு சொல்லிட்டு போனா அவனு போய் அடியா, என்னையா அடிக்கிறா?
யார் அடி சொல்ற? ஏய், யார் அடிக்க சொல்ற?
என்ன இளவரசன் போய் அடியா?
நாட்டு இளவரசர் அவருக்கு யாரா?
ஆமா, யாரு?
எல்லா அதிகாரிக்கு வாரி வாரி கொடுக்க வல்லல் பேரரசர்.
ஆஹா, கேவலம் தளபதி.
நான் யாரா? தளபதி வேலைக்கார பையன்.
ஆமாங்க,
நாட்டுடைய மன்னர் பதவியில் இருப்ப எதிர்க்க முடியுமா?
முடியாது.
முடியாது. புலி போல் பதுக்க வேண்டும், நல்ல போல் நடிக்க வேண்டும்.
ஆ, நடிக்க வேண்டும்.
உறவாடி நாடு நகரம் கோட்டை கோபுரம் உப்பு சட்டி வருவாடி தன் வசம் வர வேண்டும்.
புறவாடி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
உறவாடி மன்னர் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும்.
ஆ ஆமாங்க,
எரி ஜாதிக்கு பிறந்தவன் கல்லை முழு செருப்பென்று பேசி விட்டார்.
எனக்கே கேவலமா போச்சு.
அவன் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும்.
ஆஹா, விடக்கூடாது.
விடக்கூடாது,
உதவியா இருந்தா பதவி பட்டம் உனக்கு நான் கொடுக்கிறேன்.
ஆ ஆ, வேலை பார்க்க பாருங்க.
புறப்பட்டு வாடப்பலாம். ஏய், தகுந்த யோசனை என் மனைவி கட்சியை பார்க்க வேண்டும்.
ஆ ஆஹா.
புறப்பட்டு வாடா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.